இராமாயணத்தின் முழு கதை உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறீர்களா? ஒருமுறை சிந்தியுங்கள். ஒரு இராமாயணம் தனது ஆழமான தெய்வீகத்தால் அதை படைத்த அனுமன் அவர்களாலேயே அழிக்கப்பட்டது. மகரிஷி வால்மீகி அவர்கள் உச்சபக்தரான அனுமன் அவர்களை சந்தித்த போது என்ன நடந்தது என்ற அதிர்ச்சியூட்டும் உண்மை கதையை இன்று நாம் காணவிருக்கிறோம். பக்தி மற்றும் தியாகத்தின் உச்சக்கட்டமான இந்த கதை உங்கள் கண்ணில் நீர் வரவழைக்கும். மகரிஷி வால்மீகி பல ஆண்டுகள் அர்ப்பணிப்புடன் தவமிருந்து இறுதியாக தனது மாபெரும் காவியமான வால்மீகி ராமாயணத்தை எழுதி முடித்தார். ராமபிரானின் வாழ்வை விவரிக்கும் அந்த காவியம் கவிதை நயத்துடனும் சரித்திர செழுமையுடனும் விளங்கியது. தமது படைப்பு அழியாத புகழுடன் இருக்கும் என்ற மனநிறைவுடன் அவர் தமது காவியத்தை உலகிற்கு அர்ப்பணித்தார். அப்போது நாரத முனிவர் அவர்கள் வால்மீகியை சந்தித்தார். வால்மீகியின் காவியத்தை படித்து முடித்த பின்னர் நாரத முனிவர் மரியாதையுடன், மகரிஷி அவர்களே, தாங்கள் எழுதிய காவியம் மிக சிறப்பானது. ஆனால் கவிதை செழுமையிலும் பக்தியின் ஆழத்திலும் அனுபவ அறிவிலும் இதைவிட உயர்ந்த ஓர் இராமாயணம் உள்ளது. அதனை அனுமன் எழுதியுள்ளார் என்று கூறினார். ஒவ்வொரு சம்பவத்தையும் நேரில் கண்ட அனுமன் காவியம் எழுதியிருக்கிறார் என்பதை அறிந்த வால்மீகி ஆச்சரியமும் தன் படைப்பு பற்றிய சிறிய வருத்தமும் அடைந்தார். அந்த தெய்வீக படைப்பை காணும் ஆவலில் வால்மீகி இமயமலைக்கு பயணித்து அங்கே தியானத்திலிருந்த அனுமனை சந்தித்தார். தமது இயல்பான அடக்கத்துடன் அனுமன் தமது படைப்பை வால்மீகிக்கு காட்டினார். அது பனை ஓலைகளில் அல்ல, தமது நகங்களாலேயே பெரிய பாறைகளில் செதுக்கப்பட்டிருந்தது. வால்மீகி அந்த அனுமன் இராமாயணத்தை படிக்கத் தொடங்கினார். பாறைகளில் செதுக்கப்பட்ட ஒவ்வொரு அடியும் தூய்மையான பக்தியால் நிறைந்திருந்தது. அந்த உணர்வின் ஆழம் இணையற்றதாக இருந்தது. அதை படித்த வால்மீகிக்கு கண்ணில் நீர் பெருகியது. வருத்தமடைந்த அனுமன், மதிப்புக்குரிய முனிவரே, எனது படைப்பு தங்களுக்கு மனக்குறையை அளித்து விட்டதா? அதில் ஏதேனும் பிழை உள்ளதா என்று கேட்டார். கண்ணீருடன் வால்மீகி, இது பிழையற்றது அனுமன் அவர்களே, இது மிகவும் மகத்துவமானது. இதை படித்த பின் நான் எழுதிய எளிய காவியத்தை யாரும் திரும்பி பார்க்க மாட்டார்கள். எனது பல வருட உழைப்பு வீணாகிவிடுமோ என்று அஞ்சுகிறேன் என்று பதிலளித்தார். அதை கேட்ட அனுமன் ஆதிகவியின் துறமுகத்தையும் தமது காவியத்தையும் பார்த்தார். ஒரு வினாடி கூட யோசிக்காமல் கருணை மற்றும் தியாகம் என்னும் தூய உணர்வால் அந்த பாறைகளை நுறுக்க ஆரம்பித்தார். தனது இராமாயணத்தை துண்டு துண்டாக அழித்தார். மதிப்புக்குரிய முனிவரே என்று அனுமன் அவர்கள் கூறினார், தங்கள் உழைப்புக்கு இந்த உலகில் புகழ் தேவை. எனக்கு ஸ்ரீ ராமரின் நாமம் ஒன்றே போதும். எனது பக்திக்கு ஒரு காவியம் தேவையில்லை. நண்பர்களே, இதுவே வரலாற்றில் நிகழ்த்தப்பட்ட தலைசிறந்த பக்தி தியாகம். உண்மையான பக்தி என்பது அங்கீகாரத்தை அல்ல, தியாகத்தையே விரும்புகிறது என்பது இது நமக்கு உணர்த்துகிறது. ஸ்ரீ அனுமன் அவர்களின் இந்த இணையற்ற தியாகத்தால் உங்கள் மனம் உருகியிருந்தால் இந்த காணொளிக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள்.